தேவி பொன்னுருவையாள நன்னயமாக கர்ண மகாராஜா நான் அழைத்தேன் என்று கன்னியாம் அவளை நீங்கள் கடுகரம் அழைத்து வாரி அழைத்து வாரி வாரி. மாதவன்,
ஐயா
என்னொருமை மனைவி மாமாலை சூட்டினால் முதற்கொண்டு என்னை ஏறெடுத்து பார்த்ததல்ல.
உன்னை பார்த்ததே இல்லைங்க ஐயா.
ஆதலால் நான் தலைவாயிற்படி வாதத்தை எடுத்து வைத்தால் என் மனைவி தோட்டத்து புறமா போவா.
நீ தெருவா போனா நம்ம பேடியா போடுவாங்க, நீ பேகடியா வந்தா நம்ம தெருவா போடுவாங்க.
எங்க
உன் குடும்ப ஒத்துமை இவ்வளவு இருக்குது. உன் குடும்ப விஷயம் பார்க்கணும்னா மொத்த பேர் கர்ணமோச்சு வை கர்ணமோச்சு வைன்னு வச்சுக்கிறாங்களே.
ஆதலால் என் மனைவி நேர்முகமாக சென்று உன்னுடைய கணவர் கர்ண மகாராஜா அழைத்தார் என்று வைத்தால் ஒருபோதும் வரமாட்டார்.
ஆமாங்க ஐயா.
அவள் அருகாமல் இருக்கும் பணிப்பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆ
நான் அழைத்ததாக சிலர் அழைக்கின்றார்.
ஆகட்டுமா?
போயிட்டு வா.
நான் ஒரு நாள் மறவேன்.
வணக்கம் யாரங்க?
ஜோடி ஜோடி ஜோடி, நீயும் நானும் ஜோடி. ஏ ஜோடி ஜோடி ஜோடி, ஏ நீயும் ஏ ஊரா நாட்டை தேடி நம்ம ஓடி போலாம் வாடி. இரா இரா
யோ
டோர் சத்திரி அடி அடி ஓட்ட வாடியா.
யோ இரியா மாமா.
அதனால பாட்டு கேள்வி காட்டிக்கிற மாதிரி காட்டிக்கிறான். ஒரு அறியாத பொண்ணு, ஒரு அடக்கம் ஒடுக்கம்.
ஏண்டா
ஏ கரமாந்திர நாய் ஜோடி ஜோடி, ஏ நீயும் நானும் ஜோடி.
நீ பேண்ட் வீட்டுல வச்சு.
ஊரா நாட்டை தேடி அந்த தாவணி கொஞ்சம் சாத்துடி.
ஜோடி
ஏ ஜோடி ஜோடி ஜோடி. யார் யார்
யோ ஜோடி ஜோடின்றிய யார் யார் யா ஜோடி போட்டுக்கிறாங்க?
படியளக்கும் படியளக்கும் கூட வாசி போடுறா ஜோடி. டீச்சர் கூட நல்லா இருந்த வாஜர் போடுறா ஜோடி.
சொல்லியா?
இப்ப என்ன சொல்லிட்டு வரேன் நானு?
யோ யார ஜோடி போட்டோன்னு சொல்லு.
இப்ப என்ன சொல்ல நானு?
யோ படியலுக்குன்றிய யாரு?
யார் அவரு? பரமசிவன்.
பரமசிவன்.
யார் போறாரு?
பார்வதி அம்மா.
அவன் பொண்டாட்டி போறாரு. டீச்சர் நல்லா இருந்தா வாத்தியார் போறாரு.
டீச்சர் நல்லா இருந்தால் வாஜார் போறார் ஜோடி.
என்ன
டேய் நம்ம வாஜாரா வேற வாஜாரு.
அதெல்லாம் போட்டுக்கிட்டு மொத்தம் முடிஞ்சு போச்சுடா வாத்தியார் எல்லாம்.
ஆமா நாளைக்கு போய் போடுவார் ஜோடி.
அவங்க மட்டுமா போடுறாங்க? இது எவ்வளவு பேர் ஜோடி போடுறாங்க தெரியுமா?
உனக்கு யாரா ஜோடி போடுறாங்க தெரியாதியா?
அங்க சித்தால் கூட நல்லா இருந்தா மேஸ்திரி போடுற ஜோடி.
மேஸ்திரி போடுறான் ஜோடி.
சித்தால் கூட நல்லா இருந்தா மேஸ்திரி போடுற ஜோடி.
சித்தலூட நல்லா இருந்தா மேஸ்திரி போடுற ஜோடி.
நர்சிங் கூட நல்லா இருந்தா டாக்டர் போடுற ஜோடி.
சொல்லியா?
டீச்சர் நல்லா இருந்தா வாத்தியார் போறாரு.
டீச்சர் நல்லா இருந்தா வாத்தியார் போடுறாரு ஜோடி.
சித்தா நல்லா இருந்தா ஐயா மேஸ்திரி போறாரு.
சித்தாள் நல்லா இருந்தா மேஸ்திரி போடுறாங்க.
எப்படி போறாரு?
எப்படியா?
எங்க அப்பா மேஸ்திரி தான்.
ஓ, உங்க அப்பா ஒரு மேஸ்திரி.
ஒரு மேஸ்திரி எங்க அப்பா மேஸ்திரி தாங்க.
ஆமா, உங்க அப்பா மேஸ்திரி தான்.
அந்த மூணு நாளைக்கு கேள்வி காட்டுறாங்க.
டேய், வர உன் ஜாலியா இருக்கா? எங்க பாக்குறியா? ஏய், ஜாடி கீழே போடு.
ஏயா
ஏய், கீழே போடியா?
நக்கி எப்படி போ.
கசமாய போடியா?
ஆமா, எப்படி?
எப்படியா?
எங்க அப்பா மேஸ்திரி, எங்க அம்மா சித்தாரு, எங்க அப்பா போட்டாரு.
ஆமா, உங்க அப்பா மேஸ்திரி, சித்தாளு. ஆமா,
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகும் போது நான் குழந்தையா இருக்கிறேன், மடி குழந்தையா.
கல்யாணம் ஆகும் போது டேய், உங்க அப்பா உங்க அம்மா கல்யாணம் ஆகும்போது உன்னையும் அப்புறம் குழந்தையா இருப்ப?
அப்ப நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா புரியல உங்களுக்கு? ஏய், பாத்துக்காங்க. ஏன்னா ஒண்ணு பெல்லுனா காட்டணும்.
இல்ல வேற யாரா? டேய், ஏடா சொல்லுடா.
பாதி எங்க அம்மா மாரி இருக்குது, பாதி பேரு.
யாரு? ஆமா, அம்மா மாதிரி தான் இருக்கிறாங்க.
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா கல்யாணம் ஆகும்போது நான் மாடி குழந்தையா இருக்கிறேன்.
கல்யாணம் ஆகும்போது ஓ, தமத்த குழந்தையா
எங்க அப்பா ஓமரத மணமர் வீடு, அந்த ஊடு ஏமி காட்டுமே எங்க அம்மா விநாயகர் மாரி வந்துட்டு வயிறு முன்ன.
கூடு. ஐயோ,
ஆமாயா.
மணி உடம்பு போயிட்டாங்க இல்லையோ?
ஓ குடும்பம் அதனை போட்டு அப்புறம் குடும்பம் பார்த்து
சரி சொல்லியா?
இத்தனை பேர் ஜோடி போட்டுக்கிறாங்க.
உடனே யாராவது தேடி படிக்கிறாங்க.
அங்க வேலு பொண்ணு நல்லா இருந்தா மண்ணிட்டு போடுறாரு ஜோடி.
வேலை பண்ணு நல்லா வர ஜோடி.
வேலு பொண்ணு,
வேலை பண்ணு.
போடுற ஜோடி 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 மணி நான் சும்மா பேசுறேன், பேசக்கூடாது.
அறிந்தும் அறியாமலும்.
ஏண்டா ஏண்டா டேய், 7 பொண்ணு 3 பொண்ணு இரியா இரு. உனக்கு நான் அவ்வளோ கோவம், ஆம்பளைக்கார மாதிரி வந்து கோவம் இரியா.
நான் 9
ஏண்டா?
ஏமா கேள்வியில கூட டைட்டா கிட்டா இருக்கு நீ பாவி.
பேசக்கூடாது.
இல்லம்மா.
ஐயா பெரியவரே வணக்கம். ஐயா வணக்கம்.
அவங்க பேசுற அளவுக்கு தான் நீங்க வச்சிட்டீங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். திரும்ப உண்மைதான்.
ஒரு ஆளு பேசக்கூடாது.
நான் யாரு?
இன்னொரு நீ யாரு?
போனா மூஞ்சில கேள்வி மூதத்தை விட்டு. ஏமா அண்ணா சொல்லிட்டு
எந்த போட?
டேய், வாய் வச்சு சமாதானம்டா பாவி. டேய்
அடி பாய முண்டா எல்லாம் ஒண்ணா வந்து சும்மா வேறு பொண்ணு வேறு பொண்ணு சும்மாங்கிற வாய் கிளப்பி மாதிரி சும்மாங்கிற வாய் சொல்லிட்டு அதனால நான் வைக்கிறாங்க.
யாரு?
நீ கவர் காலியா வரணும், கவர் கலர் மாதிரி காட்டியா அந்த காய மாதிரி ஆன் பாருங்க. இப்படி போ அப்படி சொல்லி நான் தள்ளினா ஒரு எனக்கு
யோ, தள்ளுதான் விட்டுங்கிற என்னையா?
இல்ல.
ஏண்டா டேய், எங்க மகன் தாத்தா இருக்கிறார்ல,
அங்க போவாத.
ஆமா இரு இரு சொல்லிட்டு சொல்லிடுறா.
ஏண்டி அவர் பல குழந்தை வாங்கி வச்சவரு.
நிறைய வாய் வச்சுக்கிறா.
இது வந்து அவங்க ஊரு. அவர் நீ அசிங்கம் பார்த்தாரு, அசிங்கம் பார்த்தாரு.
டேய் வாய் வச்சுறா.
தல
நேத்து முடிஞ்சுடா. ஆனா தர மாட்டேன். நேத்து அப்படின்றா.
பிச்சுக்கோ.
என்ன பிச்சியா? என்னடா பிச்சியா?
அடி அடிச்சா
டேய், அடிக்கிறது கூட மனசார மாட்டேங்குது. அங்கதான் பாப்ப, வேற எங்க பாப்ப நீ?
ஆடி பாட்டு. என்ன பாப்பா,
ஏண்டா எங்கெங்க பாத்துக்கிறியா நீ?
என்ன பாப்பா? ஆணுக்கு நல்லதும் பார்க்கும், கெட்டதும் பார்க்கும்.
ஆமா
இப்போ இந்த ஆய பாரு போட வந்து போயிடுது. இப்போ நான் போய் தள்ளி விட்டு வருவேன். நான் பேர மாரி வயசான வேலை செய்யணும். எங்க ஆயா நான் செய்வேன். எங்க அப்பா பார்த்த அம்மாவுக்கு தெரியுமா? அது கலர் கேஞ்சி கிடக்கும். நான் தான் கை விடுற ஆளு.
சரி சரியா.
பாட்டு பாவாடைக்கார கோபாலம் உன்னை பார்த்து எங்க ஊரு எங்க ஆம்பளை
ஆமா என்னை பார்த்து யோ நீ ஆம்பளையானு மலைநீர் கோயில கை தட்டுறாங்களே அவங்கதானே நீங்க? யோ 10 ரூபா தான் குடிங்கய்யா அப்படின்னு கேப்பிய.
அவனு துட்டுக்கிட்டு வேணும்னா
துட்டு கிட்டி வேணும்னா
நான் எங்க மாயன் வாங்கி தரேன்.
யாரு ஆசாரியார்கள்?
என்னுடைய ஆசான், என்னுடைய குருநாதர், எங்க மாமா வேல் மாமா வாங்கி தரேன்.
ஆசான் குருநாதர் ஓ வேணுமாமா இருக்கிறாரு, அவரே வாங்கி தரியா?
ஆமா ஆமா, அவராண்ட இல்லைன்னா கூட பொட்டியார் ரெண்டு சாவி.
என்ன வாங்கி தர? ஐயோ படியாரா? அவர் மொத்த திருவாரூர் சாய் வாசிவார் அவரு.
ஏமா பொட்டியார் பூட்டு பேசுதான் சாவி வச்சிருந்து அது எங்க பிபிஆர் எங்க கலந்து
அவராட்டி அங்க வாங்கி கொடுக்க போற. வேற யாரு? பீபிகாரா? ஐயோ அவரு மோசமான அவரு, அவர்கிட்ட மட்டும் போகவே கூடாது.
நம்ம குடும்பத்தை மாதிரி மோசமான ஆளு தெரிஞ்ச மாதிரி சொல்றாப்பா.
ஆமா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன்.
எங்க மாமியார் சாவி தர திருப்பி வச்சுக்க கண்ணே பூங்காவா எங்க நீங்க கண்ணே
சரி தெரிவிக்கிறேன்.
பாப்பா எங்க பூங்காவானோ
உங்க அப்பா எங்க போகிறாரு?
எங்க அப்பாவா அரண்மனையில இருக்கிறாரு.
வசதியா போச்சு.
என்னய்யா
அடி உனக்கு எனக்கா பிறந்ததா? அடி உங்க அப்பா மாத்தா வருத்ததா?
உனக்கு எனக்கு பிறந்தங்க
அடி உனக்கு எனக்கா, எனக்கு உனக்கு, உனக்கு எனக்கா பிறந்ததா?
ஐயோ
அடி உங்க அப்பா மாத்தா வருத்ததா?
உனக்கு எனக்கு பிறந்தங்க
உங்க அப்பா மாத்தா வருத்ததா? இருட்டு வேலை
இருட்டு வேலையா? ஐயோ இருட்டு வேலையா? எனக்கு பயமா இருக்குது.
உங்க அப்பா இல்ல சமயம்
ஐயோ எங்க அப்பா இல்லாத போது ஐயோ அடி நானுமா?
நீ நானும்
ஐயோ எனக்கு கூச்சமா இருக்குதியா.
நம்மளால உனக்கு எந்த ஆபத்து நடக்காது. நான் ஆபரேஷன் பண்ணி 4 மாசம் ஆகுது.
ஐயோ நீ கேத்துக்கு நான் கேத்து நேத்தி ஆகுது.
பத்து ரூபாய்க்கிறா நீ போனியா? நீ எல்லாம் ஏமா துணு துணு ஓட்டு ஏமா தோன்றுவான் இவன். நைட்டு கேட்டா இவன் வாங்கிட்டு வந்து கேள்வி எனக்கு அப்படியே சிந்தி போச்சு.
கம்முனு
ஊத்து பசங்க தனியா பேசணும்.
மத்த என் உலகி ஏத்துனா
இரு சொல்றது போய் இதோ சொல்லி ஏதோ ஒண்ணு
என்னது போய் சொல்லு. அந்த மாத்தினா ஆடு இருட்டு வேலை
என்னத்து பார்த்தா இருட்டு வேலையா?
எங்க ஊரு
உங்க ஊரு திருப்பணிக்காடா?
ஏரிக்கார ஓரத்தில ஏழு பொண்ணும் நானும் அதுவும்.
ஏரி கரியா வாரத்தில வேறு பண்ணா யாரு ஆனந்தி நீயா?
மணிங்க ஏமா சீ ஓடுன்னு நீங்க இவனை அடிக்கிறது நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
நான் தப்பா சொல்லியாப்பா?
அவன் தப்பா சொல்லலாமே என்ன? இப்ப அங்கதானே வச்சா, இப்ப பாரு
கம்முறியா? நீ சொல்லவனா நல்லா அடிக்க மாட்டாங்க. ஐயோ நீ சி சொல்லிட்டு நாலு கோவம் வருது.
திருப்பி பேச.
இங்க வா, அப்படியே எம்எல்ஏ மாதிரி போய் what is name?
ஏ உன்னை பார்க்க சமையல எனக்கு ஒரு சந்தேகம் வருதியா?
ஓ என்ன பாரு, எதுவும் வரக்கூடாது.
ஏ நான் சொல்லணும்.
நோ நோ சின்ன நிம்மதியா பாரு.
ஏண்டா உன்னை ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஓ ஆ கேள்வி.
அந்த கேள்வி நான் உனக்கு கேட்டுட்டால்
டேய் நீ ஒரு கேள்வி நான் ஓராயிரம் கேள்வி கேளு,
நீ பதில் கரெக்டா சொல்லுவியா?
நம்மளுக்கு பதில் எல்லாமே ஒண்ணுதான்.
எல்லாமே ஒண்ணா?
கேளு சொல்லட்டுமா?
ஏ சொல்லட்டுமா நானு? ஒன்னுத்துக்கு நாலு மாறு, ஒன்னுத்துக்கு ரெண்டு மாறு, ஒன்னுத்துக்கு மாறே இல்லை.
ஏய்
ஏ மக்கி மாமா ஒன்னுத்துக்கு மாறே இல்லை. யோ குண்டு மணி மாமா, யோ ஒன்னுத்துக்கு நாலு மாறு, ஒன்னுத்துக்கு ரெண்டு மாறு, ஒன்னுத்துக்கு மாறா இல்லையா?
ஓ
நீ கரெக்டா சொல்லிட்ட. அந்த பதில் கோயிலாண்ட மகனங்கிற வீட்டாண்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் காலம் கட்டியும்.
பாய்
அப்படி நீ கரெக்டா சொல்லல.
எனக்காக எத்தனை கேள்வி காத்து நடக்குது. கட்டி பாரு, என்ன கேள்வியா?
ஆமாயா?
எங்க வாஜாரியே சந்தேகம் என்ன கேப்பாரு?
யாரு?
என்ன கேப்பாரு?
ஓ வேலு அவர் கேட்பாரா ஒன்னாண்டா?
அவரு இல்ல, பேர் சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி சரிப்பா சரிப்பா.
என் வாத்தியார் பேர்லாம் சாக வச்சு விடுவேன். யார் அவரு?
யாரு?
வா, நான் என்ன சொல்லலாம்? அதனாலே எங்க சி ஓடுன்னு சொல்றது எதுக்கு வேணா வா.
சரி சொல்லியா?
ஆமா, நீ சொன்ன கேள்வி
ஒன்னுத்துக்கு நாலு மாறு.
ஆடு மாட்டுக்கு தான் நாலு மாறு, ஆட்டுக்கு தான் ரெண்டு மாறு, கோழிக்கு தான் மாறே இல்லை.
யோ இது யாரு உனக்கு சொல்லி கொடுத்தது?
யாரா
உனக்கு யாரோ சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
ஏன்னா நீ கேட்கற கேள்வி பதில் சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுக்கலான்னு இல்லை, கேட்கற பதில் வேற என்ன?
ஆ சரியா சொல்லட்டுமா நானு?
ஆ
ஒன்னுத்துக்கு அஞ்சு கோலம், ஒன்னுத்துக்கு 10 கோலம், ஒன்னுத்துக்கு கொலையே கோலம். யா மக்கி மாமா ஒன்னுத்துக்கு கொலையே யோ மணிமாமா, ஒண்ணுத்துக்கு அஞ்சு கோலை, ஒண்ணுத்துக்கு ஒத்த கோலை, ஒண்ணுத்துக்கு கொலையே இல்லையா? தெரியுமா உனக்கு?
பனை மரத்துக்கு அஞ்சு ஓலை, வாழை மரத்துக்கு ஒத்த ஓலை, எறும்புக்கு கொலையே இல்லை.
ஆ ஆ ஐயோ யோ, ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்ல.
இது முடிஞ்சு போச்சு. வேற
ஏ மக்கி மாமா, மணி மாமா, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்ல. சொல்லியா?
இது
ஒண்ணுத்துக்கு தொண்டியா இல்ல.
ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி.
ஆ, எங்க பொட்டியார் எனக்கு இது கற்று கொடுத்தே தான் கற்று கொடுத்தாரு தெரியுமா உனக்கு?
சரியாயா?
நான் கூத்துக்கு வரும்போது கற்று கொடுத்துருவேன் எனக்கு தெரியுமா உனக்கு? ஆனால் அவரு நான் திருமல் போகிற கற்று கொடுத்தவருக்கு நான்.
ஆ சரி சொல்லியா?
ஆமாம், என்ன கேட்டேன்?
யோ பெரிய தொண்டி, ஆ சின்ன தொண்டி,
கோணி ஊசிக்கு பெரிய தொண்டி, துணி தைக்கிறாங்க பாரு ஊசி, அதுக்கு சின்ன தொண்டி, குண்டு ஊசிக்கு
தொண்டியா இல்ல. ஆமா.
அதான்.
ஓஹோ,
வேற
வேற என்ன சொல்லட்டுமா உனக்கு? ஆனா நீ அதெல்லாம் நீ கரெக்டா சொல்லட்டுமா நானு?
எனக்கு எந்த வேலையும் சொல்லிட்டாலும் எதுவும் செய்ய மாட்டேன். ரெண்டு வருஷம் இல்லை.
சரி, உன்னால செஞ்சுட்டா உனக்கு இப்படிதான் ஆயிடுவேன்.
ஏய், இந்த உடம்பு வச்சுன்னா மூச்சு வாங்கி பெருமாள் யானை மாரி வா. நானே எப்படா உடம்பு குறைஞ்ச வச்சுக்கிறேன் வா.
யோ, அப்படி இருந்தாலும் இந்த பேர் பெற்ற சபையிலே
உடம்பு எனக்கு உடம்பு குறையுன்னா கோழியை சாப்பிடணும், அப்போ உடம்பு குறையும். ஆமா, எல்லாம் குறையாது.
அதாங்க தாத்தா.
ஏய் சொல்றேன் பேர
ஏண்டா இந்த பேர் பெற்ற சபையிலே வந்தவர் யார் என்று விளக்க புரிகிறதா?
What is name?
My name is சொல்லட்டுமா? அங்கதான் தாண்டவர் கூட கர்ணமகாராஜா இருக்கிறாங்களே, மனைவி பொன்னிரியம்மா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு தாதி பெண்கள். என் பேர் தெரியுமா?
மறுபடியும் ஞாபகம்
டே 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 டே, என் பேர் தெரியுமா? என் பேரு தான் டேய் டே டே அட ஏண்டா டேய், ஏடா பேரு என்ன பேர் சொல்லு பார்க்கலாம்?
தெரியா?
சுந்தரவன் என்று சொல்லுவாங்க.
ஞாபகம்
ஏண்டா சுந்தரவன் என்று சொல்லுவாங்க.
குழந்தை ஞாபகம் கொஞ்சம் மாத்தி தப்பா நினைக்காதீங்க.
யாரு? டேய், எனக்கடா ஞாபகம் இல்ல. நீ சும்மா கலர் டேய், ஏதோ அடிக்கூட அடிக்கூட பார்த்துருந்தா இங்கதான் பாரு பாரு, வீட்டுல அங்க இங்க வந்து பாத்துங்க.
ஏய் ஏய்,
ஏண்டா ஏடா பேரா சுந்தரவல்லி, இன்னொரு பேரு இருக்குது எனக்கு, எங்க அப்பா வச்சாங்க.
ஓ, என்ன பேருமா? வேற எந்த பேரும், வேற எந்த பேரும் வேணா.
என்ன பேர் தெரியுமா?
அம்மா சொன்ன போ.
சரி புறப்பட்டு பார்க்கலாம்.